ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு உங்கள் மனைவியோ உங்களுடைய குழந்தைகளையோ கூட்டிகிட்டு வரீங்கன்னா விசாவினுடைய அந்த எக்ஸ்பிரி டேட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு நாள் தாமதமானால் கூட உங்களுடைய வேலையும் சேர்த்து பறி போய் நீங்களும் அம்போன்னு ஊருக்கு போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அது சம்மந்தமான முக்கியமான அப்டேட், நிறையா குவைத் பற்றிய செய்திகளும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் விசிட் விசாவிற்கான நிபந்தனைகளெல்லாம் வந்து தளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்பொழுது குவைத்திற்குள்ளே விசிட்டர்ஸாக வரக்கூடிய ஒரு நபர்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஃபேமிலி ஆகட்டும் அல்லது சவுதி அரபு நாடுகளாகட்டும் எல்லா நாட்டில் இருந்தும் குவைத்தை நோக்கி அதிகமாக வந்து சுற்றி பார்ப்பதற்கு குவைத்தினுடைய அந்த கல்ச்சரை விரும்பி உள்ளே வாராங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதனால் டெம்ப்ரவரியாக 3 மாதம் வரக்கூடியவங்க குறைந்த விலையில் வீடு வந்து பார்க்குறாங்க, ரூம்ஸ் வந்து தேடுறாங்க. அதனால் விசிட் விசாவில் வரக்கூடியவங்களுக்கு ஏதுவாக அவர்களுடைய விசிட் விசா ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே வந்து சேஞ்ச் பண்ணணும், இப்போ இருக்கக்கூடிய நடைமுறைகளெல்லாம் வந்து எளிதாக்கணும் அப்படிங்கிற மாதிரி குவைத்தினுடைய public authority for man power வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்திற்குள்ள வெளிநாட்டவர்கள் நிறையா பேர் தங்களுடைய மனைவிகளையும் குழந்தைகளையும் வந்து அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வரக்கூடிய நபர்கள் முடிந்த வரைக்கும் விசா ஸ்டேட்டஸ், அதாவது குழந்தைகள் மற்றும் மனைவிகளினுடைய அந்த விசாவினுடைய எக்ஸ்பிரி டேட்டை வந்து சரியான முறையில் மெயின்டைன் பண்ணுங்கள். விசா எக்ஸ்பிரி ஆகிறதுக்கு முன்பே ரினிவல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்கள் ரினிவல் பண்ணுறதை தாமதப்படுத்தி லேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான ஃபைன் தொகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸ் வந்து ரொம்பவே கடுமையாக இருக்கிறதால நீங்கள் உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப்பில் வந்து அவங்க இந்த மாதிரி லேட் பண்ணி விசா வந்து எக்ஸ்பிரி ஆனதால் உங்களுடைய விசாவும் ரத்து செய்யப்பட்டு சொந்த நாட்டிற்கு அனுப்பப்பட வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு நியூஸு. முடிந்த வரைக்கும் குவைத்தில் வெளிநாட்டவர்கள் தங்களுடைய குடும்பங்களை குழந்தைகளெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்டஸும் உங்களால் பராமரிக்க முடியும் அப்படின்னா மட்டும் குவைத்திற்குள்ளே கூட்டிகிட்டு வாங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து வேலை பளு அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு வருவதற்கு முடிந்த வரைக்கும் தவிர்த்துக்கோங்க. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், குவைத்தில் ட்ரைனேஜை வந்து வெளிநாட்டவர்கள் தான் வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அது எந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு சூழலாக இருக்கும், அதில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு தான் அதனுடைய கஷ்டங்கள் வந்து தெரியும். முனிசிபாலிட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், அதே போல் கவர்கள், அதே போல் குப்பைகளெல்லாம் வந்து தெருக்களில் நீங்கள் பாட்டுக்கு வீசிட்டு போகாதீங்க, அதற்குன்னு இருக்கக்கூடிய அந்த குப்பை தொட்டிகளில் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கவரில் சுற்றி முடிந்த வரைக்கும் வந்து போடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்பவே கஷ்டமான ஒரு வேலை இது. இந்த வேலைக்கு குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் எல்லாருமே வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி முடிந்த வரைக்கும் குப்பைகளை குப்பை தொட்டிகள்லையும் கவர்லையுமே கட்டி முழுவதுமாக வந்து அதை பேக்கேஜ் பண்ணியே போடுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இந்த மாதிரியான செயல்களை வந்து செய்யுங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களையும், இந்த மாதிரி ட்ரைனேஜில் இறங்கி வேலை செய்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலை அப்படிங்கிறது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.